அல்பானி வந்து ஆரம்பத்துல வந்து என்ன ஹிஜாபுல் மராத்தில் முஸ்லிமான ஒரு புத்தகம் எழுதுறார். அந்த ஹிஜாபுல் மராத்தில் முஸ்லிம் ஒரு பெண்ணுடைய ஹிஜாப்ன்றதுல அவர் வந்து முழுசா இஸ்லாமிய சட்டங்கள் எல்லாம் எழுதிட்டு முகத்தை கவர் பண்றது சிறப்புக்குரியது, வாஜிப் இல்லைன்னு எழுதினார். அது ஒரு பெரிய ஒரு என்ன ஃபித்னாவாக அரபு உலகத்துல மாறிச்சு. மாறி அது வந்து என்ன ஒரு என்ன அதாவது சுஃபூர் ஆபாசம் என்ற அளவுலையும் பெண்கள் அலங்காரங்களை காட்டிட்டு போறதுக்கான என்ன ஒரு வழிகோலும் அப்படின்ற அமைப்பில் சிலர் விமர்சிச்சாங்க. நல்ல அறிஞர்கள் அப்படி விமர்சிக்கல, அது கருத்து முரண்பாடாக பார்த்து அது பிழையான தீர்ப்பு அப்படின்னு சொன்னாங்க. அல்பானி அதுக்கு பின்ன கொஞ்ச நாளுக்கு பிறகு ஹிஜாபுல் மராத்தில் முஸ்லிமான்ற பேரை மாத்துறாரு. அவர் உணர் அவர் அவருக்கு விளங்குது, இந்த இது வந்து நம்ம நடைமுறை ரீதியாக போட்டோம், குர்ஆன் சுன்னா ரீதியாக ஹிஜாப் அந்த வார்த்தையில பயன்படுத்தப்படல, அதுக்காக ஜில்பாபுல் மர்அத்தில் முஸ்லிமா அப்படி என்று சொல்லி அந்த பேரை, அந்த நூலுடைய பேரை என்ன செய்றாரு அவர் மாத்துறாரு. அதுக்கு இப்படி மறுப்புகள் வந்துட்டு இருக்கிற டைம்ல வந்து என்னது ஆஹ் திருப்பி அர்ரத்துல் முஃஹிம் வாயடைக்கும் மறுப்பு என்ற தலைப்பில் அல்பானி என்ன செய்றாரு இன்னொரு பெரிய ஒரு மறுப்பு என்று போடுறாரு. அதுல அதாவது ஹதீசுடைய தரங்கள் அது இது அது எவ்வளவுதான் மறுப்புகள் நூல்கள் வந்தாலும் அல்பானியுடைய அந்த ஹதீசுடைய அந்த ஆய்வான அந்த ரிசர்ச்சுக்கு என்ன கிட்ட வராது அப்படின்னா சொல்ல வேண்டும். இது நம்ம மிகைப்படுத்துற மாதிரி கூட சிலர் என்ன செய்யலாம் நினைக்கலாம். அவ்வளவு மிச்சம் தெளிவான வாத பிரதிவாதங்களோடு அதில் இருந்துக்குது. அவர்களுடைய பெரும்பாலான வாதங்கள்லாம் இது ஹிஜாபுடி வசனத்துக்கு முந்தி, இது ஹிஜாபுடி வசனத்துக்கு முந்தி, இது ஹிஜாபுடி வசனத்துக்கு முந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது அடிமை பெண்களுக்குரிய அடிமை பெண்களுக்குரிய இந்த மாதிரி ரெண்டு மூணு தான் சொல்லிக்கிறாங்களே தவிர இதை வாத பிரதிவாதமாக நாங்களும் மாற்ற விரும்பல. ஆனால் முகத்தை வந்து திறக்க முடியும், திறப்பது அனுமதி அப்படி என்பதற்கான பலவிதமான தெலீல்களை ரசூலுல்லாஹோட வாழ்க்கையிலிருந்து சஹாபாக்களோட வாழ்க்கையிலிருந்து நம்ம என்ன செய்யும் காண முடியும். ஒருத்தர் ஃபேஸ் கவர் பண்ணினா சிறப்பு அவங்க பண்ணிட்டு போகட்டும், அது பிழை இல்லை, அவங்களோட தக்குவாவோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதுக்காக வேண்டி முகம் திறப்பது தக்குவாவோட குறைபாடோ எதுவும் இல்லை அப்படின்னு நிலைப்பாடு தான் மிக சரியானது. அதே நேரம் ஃபேஸ் கவர் பண்ணாத சகோதரர்கள் இவங்க முகத்தை முன்னால் அந்த என்ன செக் பாயிண்ட்ல திறக்கத்தான் செய்யறாங்க, ஹாஸ்பிட்டலில் திறக்கத்தான் செய்யறாங்க, இது ஒரு வாதமும் இல்லை, இது ஒரு வாதமும் இல்லை. ஏன்ற அளவுக்கு கடைபிடிப்பாங்க, ஏழாவது இடத்துல என்ன செய்யறாங்க அப்படி நிக்கிறாங்கன்றது ஒரு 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 வாதம், அது அது ஒரு வாதம் அல்ல. இப்போ ஹிஜாப் போட்டு கொண்டிருக்கிறவங்க கூட சில டைம்ல ஹாஸ்பிட்டலில் போய் என்ன அந்த அபாயாவை யூஸ் பண்ண இல்லாத கட்டத்துக்கு வரும். அப்படின்னா அது பிழையாயிருமா? அது பிழையாகுது. அவங்க சரி கண்டத்தை அவங்க செய்யறாங்க, முடிஞ்ச இடத்துல அவங்க என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அவங்க சில டைம்ல இப்படி ஃபேஸ் கவர் பண்ணிங்க இப்படி செய்யறாங்களே அப்படின்னா அபாய பண்ணிங்க இப்படி செய்யறாங்களே நீங்க எங்க கேட்கலாம். இது மசாலாவுக்குரிய சப்ஜெக்ட் வந்து அல்ல, அவங்களோட ஈமான் தக்குவாவோட சம்பந்தப்பட்ட அம்சம். அவங்களுக்கு முடியாத இடத்துல அவங்க அதை விட்டுறாங்க, அது அவங்களுக்கு நல்லா கொடுத்து அதை வச்சு கூடும் கூடான்னு பேசுறதோ, ஃபேஸ் கவர் பண்ணவங்க அப்படி இப்படி என்று பேசுறதோ, அதை வந்து மோசமான ஒரு சித்தரிக்கிற எல்லா க தீயா வேலை செய்யறவனும் ஃபேஸ் கவர் பண்ணி தான் செய்யறான் அப்படி என்று சொல்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து அது இதுல போய் நிற்கும். இதுல கொஞ்சம் டெவலப்பா போய் முகத்தை மூடுறது பிதத்துன்னு ஒரு புக் போட்டாங்க. முகத்தை மூடுறது பிதாத் அப்படின்னு ஒரு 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 இது ஒரு டீம் வெளியாக போய் அபாயவே இல்லை என்னது ஒரு குரூப் வந்து ஆய்வு போட்டுச்சு. இப்படித்தான் இந்த ஃபித்னாவுடைய சுழற்சி என்ன செய்யுது இருந்து கொண்டிருக்கிறத நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்போ இதுல முதலாவது விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஃபிக்ஹுல கருத்து முரண்பாடு இருக்கத்தான் செய்யுது. எப்படி கருத்து முரண்பாடு இருக்குன்னா மூடுறது சிறப்பா, திறப்பது அனுமதியா, இந்த மாதிரி லெவல்ல இந்த கருத்து முரண்பாடு. இதுல எமது ஆய்வுகள் என்ன அப்படின்னு சொன்னால் முகத்தை முகத்தை என்ன சொல்லலாம் ஒரு பெண் திறந்து செல்லலாம், மார்க்க ரீதியாக அது தடை இல்லை. மூடுறது அவங்க அந்த மார்க்கத்தில் அனுமதி உண்டு மூடுறாங்க. இது ரெண்டுலையும் தக்குவால எந்த சிறப்பும் என்ன செய்யலாது, நம்ம முஃபாதலா பண்ண முடியாது என்றுதான் நிலைப்பாடு. இதுதான் சுருக்கம்.